வேலைக்கு போகணுமா?
வேலைக்கு போகணுமாவா?
கிளம்பு.
படுத்துருந்தா கூட ஒரே போகலாம்.
செவிலிமோடு கிராமத்தில் பெருமையோடு வாழ்ந்து வரக்கூடிய சங்கர் செட்டியார் அவர்கள், இன்னும் சங்கர் செட்டியார் இதோ பொறி கடை வைத்திருக்கக்கூடிய சங்கர் செட்டியார் அவர்கள் துரியோதனாக நடிக்கும் கலைசுடர்மணி விருது பெற்ற ஆசிரியர் ராவண ஆசிரியர் பாராட்டி இருபது ரூபாயும், அடியனை பாராட்டி இருபது ரூபாயும், கிருஷ்ணராக நடிக்கும் முருக ஆசிரியர் பாராட்டி இருபது ரூபாயும் ஆக அறுபது ரூபாய் அளித்திருக்கின்றார். அன்னாருக்கு எம்பெருமான் ஏழுமலையான் கிருபை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாமண்டூர் என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே சீரம் சிறப்போடு அனுப்பி முருகேசன் என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் எங்கள் மீது அன்பு பண்பு பார்த்து வைக்கக்கூடிய முருகேசன் என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் தேவநாதருக்காக ஐம்பது ரூபாயும் அடியன் எனக்காக ஐம்பது ரூபாயும் ஆக நூறு ரூபாய் கொடுக்கிறார். அன்னவருக்கு எம்பெருமான் ஆற்றல் வாங்கி நன்றி வணக்கம்.
மகாராஜ் மகான மருதி நமது மாமண்டூர் கிராமத்திலே சீரு சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் பேர் சொல்லாதவர் இருந்த போதிலும் எனது தந்தை பெயரை குறித்தும் காலம் சென்ற தெய்வத்திரு வரதப்பாசிரியை கொண்டையாத வரதப்பாசிரியர் பேராளி அடியனுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பிருக்கின்றார். பேர் சொல்லாத நண்பர் அன்னாருக்கும் பேரு புகழும் திரௌபதி அம்மன் அருளும் வேண்டும் என வேண்டிக் கொண்டு வணக்கம்.
சுபாஜயம் சித்தமாக சண்டை வடிவேல் நாயக்கர் என்பவர் எங்க கம்பெனி வைத்து நூத்தி ஒரு ரூபாவும் என்ன வைத்து ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்துக்கிறார்.
ஏய் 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 ஏய்
சுபோதயம்.
அண்ணாட கம்பெனி மட்டும் நூறு ரூபாய், உனக்கு மட்டும் ஐநூறு ஆயிரமா?
கோபாலன், ஒரு மன்னனா பிறந்து விட்டால் மகிமை என்பது தானா வராது, அவர் செய்த ஒரு நன்மை
சொல்லுங்க ஐயா. பிறந்து விட்டால் ஆமாங்க தானா வராது.
நன்மை
நன்மைகள் ஏய்
ஆயிரத்துல ஒருவர், நூத்துல ஒருவர்,
ஆயிரத்தில் நூத்தி ஒருவர்
ஒண்ணு வரும்.
அவங்களுக்கு தான் வரும்.
அவன் தான் வரும்.
அந்த மகிமை பட்டம் என்றால் எனக்கு தான்
ஏய்
உங்களுக்கு மட்டும்தான்
மகிமை. துரியோதனன்,
மகிமை துரியோதனன்,
மகிமை துரியோதனன், சீமந்தன்
சீமந்த புத்திரன்,
சுமந்த புத்திரன்,
புத்திரன்,
செல்வந்தன் என்று
ஏய்
செல்வந்தன்.
பெருமையோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க.
பெருமையோடு இருக்கீங்க. ஏய்
வாழ்ந்தாலும் என் வாழ்க்கைக்கு
வந்தாலும் வாழ்க்கைக்கு
வாழ்க்கைக்கு அதே எதிராளிகள் ஏற்பட்டு விட்டார்கள்.
எதிராக ஏற்பட்டு விட்டால்
யாருங்க?
பஞ்ச பசங்க, பணாதி பசங்க,
பஞ்ச பாண்டவர் பசங்க, அனாதை பசங்க,
பசங்க பசங்க
அனாத பசங்க.
அனாதை பசங்க,
பசங்க பிள்ளைகா பசங்க, டீ கடையில துட்டு கொடுக்காத டீ குடிச்சு வந்த பசங்க, திட்டு
ஆ,
மயக்கி துட்ட பசங்க, வெச்சு துட்ட பசங்க, லக்காடி
திட்டு ரயில் ஏறி வந்த பசங்க. ஆ
இப்போ டீ டீ கல்ல சாப்பிட்டு துட்டு கொடுக்காத யாரு வந்தது?
பசங்க. நீதான்
நம்மதான்
நம்ம தானே கையை என்ன காட்டினோடா டே
நீதாங்க, நீதானா?
இல்
கம்முனாட்டி.
நேற்று நம்ம டீ குடிச்சுமே இல்லையா நாராயண கடையில?
மகாராஜா.
சரி சாப்பிட்டோம்.
ஆ, பத்து ரூபாய் கொடுக்கணும் சொல்லணும்ல, என்கிட்ட பத்து ரூபா வாங்கினியா?
ஆ ஆமாம். ம், இதோ நீ ஏன் வந்து என்னை டீ வாங்கியாந்த?
இன்னுமா குத்தியா? ஒரு வருஷம் ஆகுது. ஆ, நீ தானே வேணாம் கூட சொன்ன.
உன்னை நான் வாங்க சொன்னேன். முக்கால்லாம் வச்சிருந்தா மூணு முடிச்சு போட்டுட்டு அவுத்து பார்த்து தொட்டு பார்த்து இருக்குதா இல்லையா இருக்குதா இல்லையான்னு நீ தொட்டு பார்க்குற.
ஆ ஆ ஆ ஆ
எந்த அப்படியா ஆயிரம் ஒரு பக்கம், ஐநூறு ஒரு பக்கம்,
அடடே ஏய்
ஆ
ஐம்பது ஒரு பக்கம், நூறு ஒரு பக்கம்,
ஏய்
ஆ
இருபது ரூபா ஒரு பக்கம், ஒரு ரூபா ஒரு பக்கம், நையா பார்த்தாலா மூளை மூளையா மூளை மூளையா கொட்டி வச்சுக்கிறேன்டா.
ஏய் அடடே. நேத்து பத்து ரூபாய் கடை வாங்கி அதை கூட வைப்பா.
ஏய் நேத்து நீ தானே வேணாம், போன வருஷம் ஆனாரு ஆயிரம் ரூபாய் இன்னமும் தரல.
பெட்ரோல் குறையுதுன்னு பத்து ரூபாய் கடை வாங்கினாரா? ஆ ஏ இல்ல நோட் நோட்டா இருக்குதுன்னாரு, ஒரு பத்து ரூபாய் கூட ஆ
ஏய் ராஜாலாம் வந்து கையில காசே தர மாட்டேன்,
போன கூத்துக்கு.
ஆ
ஆ
நீ என் பின்னால வருங்க.
அடேடு
ஆமா
ராஜா பின்னாடி போனா
ஆ
ஆ ஏய் ஏய்
டீ வாங்கி கொடுப்பாரு, டிஃபன் வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு.
ஏய் ஏய்
சரி வாடானுவேன்,
ஏ
ஆமா
சாப்பிட்றானுவேன், நானும் சாப்பிடுவேன்.
ஆமா ஏய்
ஏய்
உன்னை கை காமிச்சு வந்துக்கிட்டே இருப்பேன்.
அதானே.
அதான் ராஜா வேலையா?
ஆ
ஆ
நீ என்ன பண்ணுவ?
ஏய்
ராஜாவுக்காக இருக்கிற வாட்சை மோதிரம் அவுத்து வச்சுட்டா வரணும்.
ஏ அவுட்டு தான் வைக்கணும். என்ன பண்ணிட்டியா?
அவன் அவனை ராஜி மாதிரி வச்சான், நான் மாவாடிங்க.
அப்படி இருந்தாலும் சந்தோஷம். உங்க கதையை விடு,
ஏய்
விடுங்க.
நேரம் ஆகுது.
ஏய்
ஏய்
அந்த பாண்டவர்கள் யார்?
பாண்டவர் யாரு?
பாண்டவர்கள்.
சிறிய தந்தை மக்கள், பாண்டு மக்கள்.
பாண்டு மக்கள்.
ஆமா
அவர்கள்
ஏய்
அவர்கள் ஏய்
எங்களுக்கும் ஒரு பலா கனியால வந்த பகை.
ஆமா பகை,
பகை பலாக்கனி
எப்படி என்ன?
பலாக்கணியால் பகை. ஏய்
பலாக்கனி.
அந்த பலா பழத்துல
ஏய்
ஆ
நூறு நூத்தி ஒரு சொல்லதான் இருந்தது.
நூத்தி ஒரு சுளை.
நூத்தி ஒரு சோலை.
நாங்க நூறு பேர்,
நீங்க நூறு பேரு.
ஆமா நூத்தி ஐந்து.
அவங்க அஞ்சு பேர், நூத்தி அஞ்சு பேருக்கு ஒரு பழத்தை தான் வச்சா சம்மந்தியா.
ஆமா யாரு?
யாரு? அந்த கண்ணன்.
கண்ண
பகவான்.
எப்படி பண்ணணும்?
எப்படி?
எப்படி பண்ணும்?
ஆளுக்கு ஒரு சொல்ல குத்துங்கடா ஓஞ்சி போயிருக்கும்.
ஆமா
ஆமாங்க பாதியா
நீ பாஜா சாப்பிட்றாங்கன்னு.
ஏய்
சாப்பிட்றானா சொன்னா
பாண்டவர் எத்தனை பேர்?
ஐந்து நபர்கள்.
அஞ்சு பேரு.
அது அஞ்சு தானே போகணும்.
ஆமா
அஞ்சு தான் பணம்.
நாங்கள் எத்தனை பேர்?
நூத்தி ஒண்ணு
நூத்தி ஒண்ணு.
எங்களுக்கு எத்தனை வரணும்?
நூத்தி ஒரு சொல்ல வரணும்.
நூத்தி ஒண்ணு வரணும்.
அந்த எங்களுக்கே சரியா போச்சு, அவங்களுக்கு தான் போகிறது.
உங்களுக்கா போச்சு? அடி கிடையாது.
அதில் வந்த பம்பு தான்.
ஆடே ஏய்
உடனே பார்த்தேன், இவர்களை வஞ்சிக்க வேண்டும் என்று
ஏய் ஏய்
வஞ்சிக்கணுமின்றி என்ன
என்ன செய்தேன்?
என்ன சொல்லுங்க?
செய்தீர்கள்?
எவ்வளவோ சதி செய்தேன்.
அடேடு.
எவ்வளவோ சதி செஞ்சீங்க.
அதெல்லாம் சொல்ல போன நேரம் ஆகும்.
ஆமா
நேராகும்
கடைசியாக சூதாடி நாடகங்களை பருத்து
பருத்தி.
பருத்து.
பன்னிரெண்டு ஒரு வாசம்
ஏய்
ஏய்
ஒரு அஞ்சாவாசம்
ஏய்
ஏய்
காண கழிக்க ஓட்டினேன்.
கானகத்திற்கு ஓட்டினீர்கள்.
காலையை ஓட்டினே.
காண சென்ற பாண்டவர்
காலையை கண்ட பாண்டவர்.
கானகத்தன்ற பாண்டவர்
பன்னிரெண்டு வனவாசம்
ஏய்
பன்னிரண்டு வாசம்.
காட்டிலேயும்
ஏய்
ஏய் ஏய்
ஓராண்டு அஜாதவாசம் மற்ற நாட்டிலே காலத்தை கழித்து வந்தாங்களாம்.
ஐயவாசம்
ஆமா.
வந்தார்கள்.
இதை கண்டருன்னு சொல்லிட்டு
ஏய்
ஏய் என்ன
நேற்று தினம் என்ன பண்ண,
என்ன செய்தீர்கள்?
பண்ணீங்க?
தம்பிமாரை கூட்டுண்டு
ஏய்
ஏய் ஏய்
எந்த நாடு செழிப்பா இருக்குதோ அந்த நாட்டில் பாண்டவர் இருப்பாங்க
ஆமாம் பாண்டு இருப்பார்கள்.
இருப்பாங்க.
அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க.
பெரியவர் சொன்னாங்க.
ஆமா
போய் பார்த்தா மச்ச நாடு செழிப்பா இருந்தது.
ஆமா
மற்ற நாடு
அங்க என்ன மச்ச நாட்டுக்கு ஒரு பெருமை, மச்சம் என்றால் மீன்.
என்ன பெருமை? மீனி.
ஆமா மீன்
அந்த மீன் கூட்டங்கள்
ஏய்
கூட்டங்கள்.
கரையேறி மேய்வதும்
ஏய்
ஆமாம்
மறுபடியும் ஜலத்திலே குளிப்பதும்
ஏய்
குளிப்பதும் நாடி.
அவளை குளிர்ச்சி பொருந்திய நாடு. அந்த நாட்டிலே பசு கூட்டங்களை திரட்டி வந்தார்.
ஏய்
ஏய்
பாண்டவர் இருந்த வழிபடுவார்.
ஆமாம் ஓடலாம்
மறுபடியும் பதிமூணு காட்டு ஓட்டலாம்
ஓட்டலாம்
என்று
என்ன கொண்டு
என்ன கொண்டு
ஏய் புறப்பட்டு
புறப்பட்டு சென்றோம்.
புறப்பட்டு சென்றீங்க.
சென்றீர்.
உடனே
ஏய்
உடனே
நாங்க போனது சேனா சென்னை அதிகம் தான்.
ஆமா
அங்க வந்தது ரெண்டே பேர் தான்.
ரெண்டே பேர் தான்.
ரெண்டே பேரு பேடி
ஒரு பேடி, ஒரு பையன்.
ஒரு பேடு ஒரு பையன்.
பையன்.
யாரு?
யாரு?
யாருங்க?
விராடமுள்ள உத்தரகுமாரன்.
ஆமா ருத்ரகுமாரன்.
ஆமா
ஆணும் இல்லாம பெருமையில பேடி.
பேடி
யாரு?
இதுதான் வந்தது.
ஏய்
இதுதான் வந்ததுங்க.
இதுங்களாட்ட என்னடா சண்டை போறதுன்னு நான்
ஏய்
ஆமாம். ஏய்
அமர்ந்துண்டு என் தம்பிமாரை கூட்டி அமிச்சேன்.
கூட்டி அமிச்சா
அன்சிங்க
அவ வச்சா பாரு வத
ஒச்சா பாரு பாக்கி வந்துட்டீங்க பேரு.
அந்த பேடி பொம்பளையா? அப்ப
என்ன செம்ம டிம்மி டிம்மி டிம்மின்னு வந்து
அப்ப நீ ஓதிக்கல,
அவங்க தான் வச்சாங்க உடனே.
நாங்க வாங்கின்னு ஓடி அந்த மாதிரி தான் நாங்கள் பண்றோம்.
நீங்க வாங்கி துணி பசங்க தானே?
அட ஆடி வாங்க பசங்களே.
அப்புறம் யாரான்னு பார்த்தா அந்த அர்ஜுன மகன் தான் பேடியா வந்துக்கிறான்.
யாரு? அருளே அர்ஜுன பெருமான் பேடி வந்திருக்கிறார்.
அப்படி இருக்க அந்த ஓராண்டு காலத்தை அவர் கழித்த பிறகு நேற்றைய தினம் தூதாக ஏவினார்.
ஏய் ஏய் நேற்றைய தினத்திலே அப்படியே துதாக யாரை யாரு?
யாரு? அந்த முனிவரை தூத அனுப்பினார். முனிவரை தூத அனுப்பினார்.
முனிவரை
ராஜா முதலுடைய கண்ணன் முதல்வரான முதலுடைய கண்ணன் முனிவரை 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 நேற்றைய தினம் பஞ்ச பசங்க
நேற்றைய தினம் பச்சை பசங்க,
ஆமா,
பனாதி பசங்க
அனாதை பசங்க
அனாதி பசங்க.
என்னிடம் ஒருத்தனை தூதா ஏவினாங்க.
யாருங்க?
யாரது?
உலகமா முனிவர்.
உலகமா முனிவர்.
உலகுமா முனிவர்.
யாரு?
யாரு? உலக முனிவர்.
உலகுமா முனிவர்.
உலகமா முனிவர்
ஆமா
ஆமாம்.
என் சபை நாடி வந்ததாகத்தானே சொன்னான்.
ஏய் சொன்னார்.
சொன்னாங்க,
பார்த்தேன்,
பார்த்து
பார்த்தீங்க.
காவலாடி சொன்னாங்க.
ஏய் யாரு?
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 மன்னா ராஜா,
ராஜா
ஏய்
பாண்டவருக்காக
ஆண்டவருக்காக.
பாண்டவருக்காக உலகுமா முனிவர்.
உலகமா முனிவர் உங்களை காணும் ஒருத்தர் வந்திருக்கிறார்
ஆமாம்,
ஆமாம்.
என்று வாக்களித்தார்.
ஏய்
வாக்களித்தார்.
வரும்படி
ஏய்
மறுபடி
உரைத்தேன்.
உரைத்தீர்.
உரைத்து முகத்தை பார்க்கல.
ஆனா அவன் முகத்தை பார்க்கிறேன்.
எதற்கு?
ஏன்?
ஏன் கோட்டான் முகம்?
ஏய் அட்டே கோட்டான் முகம் அளித்தவர்.
கோட்டான் முகம்,
என்ன முகம்?
கோட்டான் முகம்.
கோட்டான் முகம்,
ஆந்தா புகுந்த வீடும், அமினா புகுந்த வீடும், கோட்டா புகுந்த வீடும்
ஏய் வீடு வீடு.
கோட்டான் புகுந்த வீடும்.
ஈடாராதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், உண்மைதான்.
ஆமா,
ஆனா அவன் யாரு?
கோட்டான் முகம் அளித்தவர்.
கோட்டான்.
கோட்டான் முகம் படைத்தவன்.
ஏய்
அவன் முகத்தில் விழிக்க கூடாது என்று சபையிலே
விழிக்கக்கூடாது என்று. ஏய்
சபையிலே.
புறமது காட்டி நின்று.
ஆமா,
புறமது காட்சி நின்றீர்.
புறமது காட்டினா பரவாயில்லை மன்னா, நான் தூதாக வந்திருக்கிறேன் பாண்டவருக்காக.
ஏய்
ஏய்
பாண்டவருக்காக.
பன்னிரண்டு வனவாச ஓராட அஜாதம் கழிந்து வந்தார்.
ஏய்
அவ்வாறு உண்டான ராஜ்யம்
ராஜ்யம்.
ராஜ்யம்
அளிப்பதாக உரைத்தாயே,
ஆமா
உரைத்தாயே.
கொடுத்தார் பெற்றுண்டு போகிறேன்
ஆமா,
ஆமாம்,
என்று வாக்களித்தார்.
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 டேய் உலகுமா,
ஏய்
உலகமா
உன் முகம் பார்க்க எனக்கு மனமில்லை.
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 நான் நாளை தினம்
ஏய்
நாளை தினம்
பதில் அளிக்கிறேன்,
அழைக்கிறேன்
பதிலளிக்கிறேன், நீ போடா
நீ போடான்னு.
போடா என்று சொல்லிவிட்டீர்.
என்று.
போன பிறகு
ஏய்
போன பிறகு
சபை கூடினோம், பதில் தூது ஏவினோம்.
குடிநீர். ஆமாம்.
யாரு?
யாரு?
யார் யார்?
மந்திர தந்திர சித்திர ஜலகந்தே மந்திர தந்திர மந்திர தந்திர இந்திர ஜலசத்து தந்தையார் அழைத்து காட்டினான் எண்ணத்தை கற்று போவது காட்டினேனே. முனிவார்த்தை முனிவார்த்தை முனிவார்த்தை. எமது சபையில இருந்து மந்திர தந்திர மகேந்திர ஜாலங்கத்தோடு யார்?
ஏய், யாரு?
சஞ்சிமா முனிவர்.
சஞ்சீவா முனிவர் அழைத்து, முனிவரே, ஆமாம், சென்று
அவர் அழைத்து, முனிவரே, எனக்காக நீ பருந்து ஆண்டவரிடம் சென்று நாட்டை ஆண்டவர் நாடு, காட்டை ஆண்டவர் காடு, இந்த நாட்டில் வைத்த இந்த அரசன் பாதம் காட்டில் வைக்க மாட்டேன்.
நாடாண்டவர் நாடு, காடாண்டவர் காடு என்று பாதமானது.
வைக்க மாட்டேன்.
ஆமாம்,
பாண்டவால் காட்டி வைத்த காலை நாட்டில் வைக்க கூடாது.
பாதத்தை வைக்கக்கூடாது என்று, ஏய்,
நாடு எனக்கு சொந்தம், பாண்டவாருக்கு காடே சொந்தம்
காடே சொந்தம்
காடே சொந்தம் என்று
என்று பதில் தூது ஏவினேன்.
பதில் தூது ஏவினீர்கள்.
சொல்லும் பொருட்டு சென்றவர் நாடு வந்தாரா இல்லையா தெரியவில்லை.
ஏய், சென்றவர் வந்தார்கள். ஏய், அப்படியா?
சபையில் அமர்கிறோம், அவர் வந்தால் வரும்படி செய்.
ஏய், அப்படியாகட்டும்.
அப்படியே வாங்க.